Welcome to the channel KVP Talkies. நாம் என்னதான் லேபரர் டாக், ஜிஎஸ்டி, ராட்வெய்லன்ஸ்னு ஃபாரின் ப்ரீட்ஸை டாகாக வளர்த்தாலும் நம்ம நேட்டிவ் ப்ரீட்ஸ் மேலே தனி ஆர்வம் இருக்கும். எல்லாருக்குமே நேட்டிவ் ப்ரீட்ஸ் பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்ட நேட்டிவ் ப்ரீட்ஸில் நம்ம ஃபேமஸான ப்ரீடு தான் ராஜபாளையம் டாக். ஸோ இந்த டாக் ப்ரீடுக்கு நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் இருந்து நார்த் இந்தியா வரைக்கும் ரொம்பவும் டிமாண்ட் அதிகமாயிட்டு இருக்குது. இந்த ராஜபாளையம் டாக்ஸ் பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
It's caught in the crossfire. It's caught in the crossfire.
முதல்ல நாம் ஹிஸ்ட்ரி பற்றி பார்க்கலாம். ராஜபாளையம் டாக்ஸுக்கு பல ஹிஸ்ட்ரி சொல்லப்படுது. அதில் ஒன்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ராஜபாளையம் அப்படிங்கிறது இந்த பிரீட் தோன்றின இடம் அப்படின்னு. இந்த இடம் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த ராஜபாளையம் டாக்ஸை அந்த காலத்தில் போர்க்களத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி பகுதியில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கூட போர் செய்யும்போது ஆங்கிலேயரோட குதிரைப்படையை தகர்க்கிறதுக்காக ராஜபாளையம் நாய்களை பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய போர்களுக்கு ராஜபாளையம் டாக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பண்ணைக்காவல், வயல்காவல், தோட்டக்காவல் இதுக்கெல்லாம் கூட இந்த டாகை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காட்டு பன்றி, முயல், மான் வேட்டைக்கெல்லாம் கூட இந்த ராஜபாளையம் டாக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் வேட்டையை தடை பண்ணதுக்கு அப்புறம் இந்த டாக்ஸை யூஸ் பண்ணுறவங்களோட கவுண்ட் ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போது போலீஸ் ஃபோர்ஸ், மிலிட்டரி ஃபோர்ஸ் இதில் எல்லாம் ராஜபாளையம் நாய்களை யூஸ் பண்ணுறாங்க. நிறைய வீடுகளுக்கும் தோட்டத்துக்கும் காவல் காக்கிறதுலையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பிஹேவியர். ராஜபாளையம் டாகை யாராவது பாசமாக தடவி கொடுத்தா கூட அப்படியே கையை கடித்து சதையை பிச்சு எடுத்துரும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. உண்மையை சொல்லணும்னா ராஜபாளையம்னாலே லாயல்ட்டி. அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. அது அவங்க ஓனருக்காக என்ன வேணாலும் பண்ணும். புலி கூட சண்டை போட்டு அதோட ஓனரையே காப்பாற்றி இருக்கிற கதைகளும் உண்டு. அந்த அளவுக்கு இந்த நாய்கள் துணிச்சலானது. உலகத்தில் ரொம்ப ஃபோர்ஸாக கடிக்கக்கூடிய அனிமல்ஸில் ராஜபாளையம் டாக்ஸும் ஒன்று. நல்லா பெர்ஃபெக்டாக நாம் ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா அதோட அக்ரெசிவ் குறைஞ்சி நாம் ஃபேமிலி டாகாக அதை யூஸ் பண்ணலாம். அடுத்து ட்ரைனிங்.
ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் நல்லா ஓடி பழக்கிறது நல்லது. சின்ன வயசுல இருந்தே நிறைய முகங்களோட அது விளையாடி பார்த்து பழகிருச்சுன்னா நம்ம வீட்டுக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாரும் வந்தால் அது ரொம்ப சாதுவாகத்தான் இருக்கும். இல்லைனா ஸ்ட்ரேஞ்சர் வந்தால் கூட குலைக்க தான் செய்யும். அதோட வாலை நாம் மிதிச்சா கூட அது நம்மளை கடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அதுக்கு நாம் ட்ரைனிங் கொடுக்கணும். சிங்கிள் பர்சன் கண்ட்ரோலாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை தோட்டக்காவலுக்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, சின்ன வயசில் இருந்தே யாரையுமே கண்ணில் காட்டாதீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு மட்டும் கட்டுப்படுற மாதிரி வளர்த்துக்கோங்க. பொதுவாக ராஜபாளையம் டாக்ஸுக்கு அப்சர்விங் ஸ்கில் ரொம்ப அதிகம். ஸோ ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கும். இந்த டாக்ஸ் மோப்பத்தை வச்சு வேட்டையாடாமல் பார்வையையும் வேகத்தையும் வச்சு வேட்டையாடுது. இது ஒர்க்கிங் டாக். ஸோ டெய்லி இதை வாக்கிங் கூப்பிட்டு போகணும். இது விளையாட உங்கள் வீட்டில் நிறைய இடம் இருக்கணும். இது அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஏற்ற டாக் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை உங்கள் வீட்டில் ஒரு மூலையில் கட்டி போட்டு வச்சிடாதீங்க. அதனால் இதுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகி நிறைய பேரை கடிக்க ஆரம்பிச்சிரும். So next maintenance. மற்ற ஃபாரின் டாகை விட இதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி தான். நாட்டு நாய் அப்படிங்கிறதுனால நாம் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அதுவும் சாப்பிடும். ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பாடு கொடுக்கலாம். அப்புறம் சாப்பாட்டில் உப்பு, சுகர் இதெல்லாம் சேர்க்கவே கூடாது. அப்படி சேர்த்தா இதுக்கு முடி உதிர்வு அதிகமாயிரும். அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ். ராஜபாளையம் டாக்ஸுக்கு பெரும்பாலும் இருக்கிற குறைபாடு டெஃப், அதாவது காது கேட்காது. ஸோ குட்டி வாங்கும்போதே பார்த்து வாங்குங்க. முக்கியமாக ஒரு ஃபேக்ட் சொல்கிறாங்க, கண்ணுக்கும் காதுக்கும் லிங்க் இருக்குது அப்படிங்கிறது தான். எந்த குட்டியெல்லாம் சில்வர் இல்லை ப்ளூ கலர் ஐஸோட பிறக்குதோ அந்த குட்டியெல்லாம் டெஃப்பாக தான் இருக்கும்னு. அடுத்து பாடி ஸ்ட்ரக்சர். இது பார்க்க ரொம்ப ஹைட்டாக இருக்கும். மேல்னா 75 சென்டிமீட்டர், ஃபீமேல்னா 70 சென்டிமீட்டர். பாடி பார்க்க ரொம்ப லீனாக தான் இருக்கும். வால் கொஞ்சம் சுருளையாக இருக்கும். இதோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கோட் தான். ஆனாலும் இது எல்லா டெம்பரேச்சருக்கும் அடாப்ட் ஆகிக்கும். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் பிளாக் கலரெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போது ஒயிட் கலர் தான் வேணும் அப்படின்னு ப்ரீட் பண்ணதால் ஒயிட் கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட கலர் மில்கி ஒயிட். அப்புறம் மூக்கு, வாய் இதெல்லாம் பிங்க் கலரில் இருக்கும். ராஜபாளையம் டாக்ஸுக்கு மேலே அம்மன் போட்ட மாதிரி குட்டி குட்டி புள்ளியாக இருக்கும். அதை பார்த்து பயப்பட வேண்டாம், அது இயல்பான ஒன்று தான். ராஜபாளையம் இப்போ 7 குட்டி போடுது அப்படின்னா அதில் ஒரு குட்டிக்கு மட்டும்தான் காலில் 20 விரல்கள் இருக்குமா. மற்ற 6 குட்டிக்கும் 18 விரல்கள் தான் இருக்குமா. 20 விரல்கள் இருக்கிற குட்டி தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட விலை 8000 இருந்து ஸ்டார்ட் ஆகி 50,000 வரைக்கும் போகுது. வாங்கும்போது ஒரிஜினலா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. நல்ல கெத்தான விசுவாசமான ஒரு கார்டியன் வேணும்னா ராஜபாளையம் டாக்ஸை கண்ணை மூடிட்டு வளர்க்கலாம்.
ஃபாரின் பிரீட்ஸை வளர்க்க நாம் எவ்வளவு ஆர்வம் காட்டுறோமோ அதே மாதிரி நம்ம நேட்டிவ் பிரீட்ஸையும் வளர்த்தா ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஒரு 4 நாட்டு நாய்களுடைய ஃபோட்டோவோட ஸ்டாம்ப் வெளிவிட்டிருக்காங்க. அதில் ஒன்று ராஜபாளையம் டாக். நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட ராஜபாளையம் டாக்ஸை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு நடிகர் ஜிவி பிரகாஷ் கூட ஒரு ராஜபாளையம் டாகை வச்சிருக்காரு. நம்ம நேட்டிவ் பிரீட்ஸை நாம தான் பாதுகாக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.